Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் நெகேமியா புஸ்தகத்திலே அதிகாரங்கள் ஒன்பது முதல் பதிமூன்றாம் அதிகாரங்களில் அந்த கடைசி அதிகாரங்களை தியானிக்க சர்வமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஒன்பதாவது அதிகாரத்தில் ஜனங்களுடைய மனம் திரும்புதல் ஆழமானதாகவும் நிலைத்திருக்கக்கூடியதாகவும் இருந்தது என்பதை இந்த வசனங்களிலே நாம் காணலாம். அவர்கள் உபவாசித்து தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படவும் தங்கள் ஆவிக்குரிய ஏழ்மையை அறிக்கையிட்டு அவரை கோபம் கொள்ள செய்ததான எல்லா வகையான கிரியைகளிலிருந்தும் மனம் திரும்பி தேவனை தேடுவதிலே அவர்கள் முனைந்திருந்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அவர்கள் செய்ததான ஜெபம் இந்த அதிகாரத்திலே ஆறாவது வசனம் முதல் முப்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் அந்த ஜெபங்கள் காணப்படுகிறதை நாம் காண முடியும். தேவ சமூகத்திலே தங்கள் முழு மனதோடு ஒப்புக்கொடுத்து தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது தலை சிறந்த ஒரு ஜெபம். இஸ்ரவேலுக்கு மீட்பையும் இரட்சிப்பையும் அருள்வதற்கான தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு ஜெபம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டு. வரலாற்று முழுவதுமாய் அவர்கள் ஆராய்ந்து பழைய ஏற்பாட்டுகளிலே காணப்படுதான அந்த சத்தியங்களிலே அவர்கள் தேவனை நோக்கி வேண்டுவதை செய்கிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனை மறந்து அவருடைய பிரமாணங்களுக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களும் மனம் திரும்பும்போது மறுபடியும் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு இரக்கமுள்ள கர்த்தர் ஆயத்தமாகவே இருக்கிறார். பாவிகளை ஒருபோதும் அவர் புறம்பே தள்ளாதவர். பாவிகளை அவர் நேசிக்கிறவர். பாவத்துக்காக தன் ஒரே பேரான குமாரனை ஒப்பு கொடுத்தவர்.
கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தி வேத வசனங்களின்படி ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை அருளுகிற தேவனாக இருக்கிறார். அதிலும் பரிசுத்த ஆவியானவருடைய பங்கை நாம் இங்கே பார்க்கிறோம். இருபதாவது வசனத்திலே, அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர், அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவருடைய தாகத்தை தண்ணீர் தாகத்தை தீர்க்கும்படியாக தண்ணீரை கொடுத்தீர். அவருடைய அறிவை உணர்த்தும்படியாக தமது பரிசுத்த ஆவியை ஆண்டவராகி தேவன் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களிலும் இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக எப்படி கிரியை செய்தார் என்பதை நாம் இங்கே காண முடியும். அதே போல் முப்பதாவது வசனத்திலும் உம்முடைய ஆவியினால் நீர் அவர்களை கடிந்து கொண்டீர் என்பதை இந்த வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பரிசு தீர்க்கதரிசியின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜனங்களை பாவம் செய்யும்போது கடிந்து கொள்கிறார். ஆம், அது ஆண்டவருடைய பிள்ளைகளை பரிசுத்தத்தை நிலைநிறுத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் எடுக்கிறதான முயற்சியை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பத்தாவது அதிகாரத்தில் முத்திரை போட்டவர்கள் யார் என்றால் என்று சொல்லி அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இங்கே எஸ்ராவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு எழுப்புதல் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியும் பொருட்டு உறுதியான அர்ப்பணிப்பை விளைவித்தது. எனவே ஜனங்கள் தங்களை முழுவதுமாய் கர்த்தரை உண்மையாக சேவித்து அவருடைய கட்டளை கை கொள்ளும்படியாய் அர்ப்பணித்தார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் அவர்கள் தங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படி உலகத்திலிருந்து உலக காரியங்களிலிருந்து விலகி இருந்தார்கள். தங்களுடைய நேரத்திலும் பணத்தினாலும் உடைமைகளினாலும் தேவனுக்கு தேவனுக்கு அவர்கள் ஊழியம் செய்தார்கள். தொடர்ந்து பதினோராவது அதிகாரத்திலே எருசலேமில் புதிதாக குடியேறினவர்களை குறித்து அங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாக. ஆண்டவராகிய தேவன் எல்லாவற்றையும் அவர் சரியாக நிதானித்து அறிகிறவர். பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே ஆசாரியர்களும் லேவியர்களும் அவர்கள் யார் யார் என்று சொல்லி அங்கே அந்த பட்டியலையும் அங்கே ஆவியானவர் கொடுக்கிறார். தொடர்ந்து அந்த பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம் முதல் எருசலேமின் மதில்கள் பிரதிஷ்டை செய்யப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கே யார் யார் எப்படி அவர்கள் மகிழ்ச்சியோடே அந்த இடங்களிலே அவர்கள் அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை அந்த மதில்களை பிரதிஷ்டை பண்ணினார்கள். யார் யார் எங்கெங்கெல்லாம் குடியிருந்தார்கள், யார் யார் என்னென்ன வேலையெல்லாம் செய்தார்கள் என்பதையெல்லாம் அங்கே வசனங்கள் குறிப்பிடப்படுகிறது. பாடகரும் வாசல் காப்பாரும் தாவீதும் அவன் குமாரனாகிய சாலமோனும் கற்பித்தபடியே தங்கள் தேவனுடைய காவலையும் சுத்திகரிப்பின் காவலையும் காத்தார்கள். தாவீதின் தாவீதும் ஆசாப்பும் இருந்த பூர்வ நாட்களில் பாடகரின் தலைவருக்கு வைக்கப்பட்டு தேவனுக்கு துதியும் ஸ்தோத்திரங்களும் செலுத்துகிற சங்கீதங்கள் திட்டம் பண்ணப்பட்டிருந்தது.
கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து பதிமூன்றாவது அதிகாரத்திலே நெகேமியாவின் சீர்திருத்தங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஜனங்களுக்கும் அவிசுவாசிகளுக்கும் துன்மார்க்க பழக்கங்களுக்கும் இடையே தடையை ஏற்படுத்தும்படி தேவனாகிய கர்த்தர் விரும்பினார். நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று பரிசுத்தத்தை விரும்புகிற கர்த்தர் இங்கே தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் ஒரு பரிசுத்தத்தை விரும்புகிறார். நெகேமியா கொஞ்ச காலம் எருசலேமை விட்டு பெர்சியாவுக்கு போய் மீண்டுமாய் திரும்பி வந்து எருசலேமில் இருந்த யூதர்கள் தங்கள் நல்லொழுக்க நடத்தையிலும் தேவனுக்கு ஆவிக்குரிய அர்ப்பணிப்பிலும் கவனக்குறைவாக இருந்ததை கண்டறிந்து அங்கே அந்த காரியங்களை சரிப்படுத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அம்மோனியான தொபியா சமாரியாவின் தேசாதிபதியாகிய சன்பல்லாத்துடன் சேர்ந்து எருசலேமின் சுவரை திரும்ப கட்டுவதற்கு யூதரின் முயற்சியை முன்கூட்டியே பரியாசம் பண்ணியிருந்தான். இருந்தாலும் இப்பொழுது இந்த பிரதான ஆசாரியனான எலியாசிப்புக்கு நெருங்கிய உறவினரான ஒரு ஆசாரிய குடும்பத்திலே விவாகம் பண்ணி இருந்தான். எனவே இந்த எலியாசிப்புக்கு ஆலய பிராகாரங்களில் ஒரு அறையை கொடுத்திருந்தார். இதுக்கு இதை நெகேமியா தடுத்து யூதா யூதர் எல்லோரும் தசமபாகங்களை கொண்டு வரும்படி, ஓய்வு நாளை பரிசுத்தமாக கை கொள்ளும்படி நெகேமியா கொண்ட சீர்திருத்தங்களை குறித்து பார்க்கிறோம். உன்னதனான தேவன் தாமே இந்த வாரத்தின் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தியானத்தில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரையும் மகிமையின் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதித்து சர்வ வல்லவர் மகிமையான ஆசீர்வாதங்கள் அருளி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.